ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஒரு தராசின் முல்லை போல வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணத்தையும் சமநிலையில் வைத்திருப்பவர்கள் துலாம் ராசி. எடை நிர்ணயிக்கிறோம்னா சமமாக இருக்கும். அந்த முள்ளு காட்டும் பாருங்க, எந்த பக்கம் அதிகமாக இருக்குது, எந்த பக்கம் குறைவாக இருக்குது, இரண்டும் சரியாக இருக்கும் பொழுது நேராக நிற்கும். அதை போல இவர்கள் வாழ்வில் எப்பொழுதும் நேர்மையாக நேராக செயல்படக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் எப்பயுமே அப்படிதான் இருப்பாங்க. பணம் இருக்குன்றதுக்காக அவங்க பக்கம் பேசுறது, இல்லைன்றதுக்காக இவங்களை மட்டம் தட்டுறது அப்படிலாம் கிடையாது. தப்பு யார் செய்தாலும் அது தப்பு, சரியாக இருந்தால் பாராட்டுறது. ஒரு நேர்மையான சிந்தனைக்கும் நேர்மையான செயலுக்கும் சொந்தக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். எல்லோரையும் சமநிலையில் வைத்து பாகுபாடு இல்லாமல் பக்குவமாக பழகக்கூடியவர்கள். எல்லார்கிட்டையும் பக்குவமாக இருப்பாங்க. யாராவது ஏதாவது சொல்லிட்டா நமக்கு கஷ்டம், எல்லார்கிட்டையும் நம்ம நியாயமாக நடந்துக்குவோம், சரியாக இருப்போம் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவான சிந்தனைகள். அது சின்ன குழந்தையில பிறவி குணமே அதுதான், சின்ன குழந்தையிலேருந்தே வந்திருக்கும். இதுதான் இவர்கள் இயல்பு, பிறவி குணம். கடவுள் கொடுத்த ஒரு வரம் கூட சொல்லலாம். இந்த வரம் எல்லாருக்கும் கிடைக்காதுங்க. ஏன்னா மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, பணம் இருந்தால் அவங்க தப்பே பண்ணாலும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய உலகம் இது. ஆனால் இவங்க அப்படி கிடையவே கிடையாது. நியாயம் எது தர்மம் எதுன்னு சொல்லிட்டு சிந்திச்சு செயல்படக்கூடிய தகுதி வாய்ந்தவர்கள். இப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைய இதனாலேயும் பிரச்சனை வரதாங்க செய்யுது. எவ்வளோதான் நேர்மையாக பழகினாலும் எல்லாம் தான் சரியாக பண்ணாலும் நெருக்கமாக இருக்கிறவங்க இவங்களை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கிறாங்க இல்லையா, இவங்களோட அது பலகீனமாக எடுத்துக்கிறாங்க. இது இவங்களுக்கு ப்ளஸ்ஸு, ஆனால் மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, அதை பலகீனமாக்கிடுறாங்க. அதனால் நிறைய இடத்துல இவங்க ஏமாந்து போகிறது, நிறைய பிரச்சனைகளை சந்திப்பது, சில இடங்களில் அவமானங்களை கூட சந்திச்சிருப்பாங்க. கூடையே இருந்து குழி பறித்தவர்கள் நிறையங்க. துலாம் ராசிக்கு இதெல்லாம் இயல்பாகவே நடந்திருக்கும். ஆனால் இவங்க கிட்ட இருக்க அந்த பொறுமையால் எல்லா இடத்துலையும் சகிப்புத்தன்மையோடு சகிச்சுக்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் அந்த மன வலிமைகள் இருக்குது பார்த்தீங்களா, வலிகள், அதை அவங்களால தாங்கிக்க முடியாது. நம்ம நம்பி இருந்தோம், நம்ம சரியாக தான் செஞ்சோம், ஆனால் ஏன் இப்படி எனக்கு போய் இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நிறைய நேரங்களில் இவங்கள் தன்னந்தனியாக அமர்ந்து யோசிப்பாங்க, வருத்தப்பட்டுக்குவாங்க, கவலைப்படுவாங்க, ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரியான விரக்திக்கெல்லாம் போவாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. உங்கள் நேர காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க. எண்ணம் போல் வாழ்வுன்றா போல உங்களோட வாழ்வு நிலையான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலவரம் எல்லாமே சரியான அமைப்பில் இருக்குது. வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குது. இந்த நாட்களை நீங்கள் நல்ல விதமாக பயன்படுத்தி நல்ல அமைப்புக்கு எடுத்துகிட்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. எல்லாமே முன்னேற்றத்திற்கான பாதையை வகு வழிவகுத்து கொடுக்குதுங்க. கிரக நிலவரம் பார்க்கலாம் பாருங்க. கிரகங்கள் வந்து உங்களுக்கு அமைப்பு சரியான அமைப்பில் இருந்து மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. சூரியன் ஏழாம் வீட்டில் இருக்கார்.
அதே போல் புதனும் ஏழாம் வீட்டில் இருக்கார், குருவும் ஏழாம் வீட்டில் இருக்கார். இவங்க மூன்று பேரும் சேர்ந்து கூட்டு கிரகங்களாக உங்கள் வாழ்க்கையை மாற்ற அமர்ந்திருக்காங்க. இது ஒரு நல்ல அமைப்பு. ஏழாம் வீட்டில் இருப்பது உங்களுக்கான சிறப்பு. அதுவும் சூரியன் உச்சம் பெற்று இருப்பது இன்னும் சிறப்பு. இதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய பாக்கியம்னே வச்சுக்கலாம். நீங்கள் சந்திரன் ஐந்தாம் வீட்டில் இருக்காருங்க, செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருக்காரு, சுக்கிரன் ஆறாம் வீட்டில் இருக்கார், சனி பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கார், ராகு ஆறாம் வீட்டில் இருக்கார், கேது பன்னெண்டாம் வீட்டில் இருக்கார். இது எல்லாமே ஒரு நல்ல அமைப்பில் தான் இருக்குது. சரியான மாற்றத்திற்கான வழிவகையை இப்போ நீங்கள் எந்தெந்த கிரகங்கள் என்னென்ன பலன்கள் தருதுன்னு பார்த்துட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையை எப்படியெல்லாம் வகுத்து கரெக்டாக எடுத்துகிட்டு போகலான்னு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். சூரியன், குரு, புதன் மூணுமே சேர்ந்து ஏழாம் வீட்டில் உச்சத்தில் இருக்கார் சூரியன். இது எல்லாம் சேர்ந்து ஒன்றாக உங்களுக்கு அமர்ந்து நல்ல பலனை தருதுங்க. சூரியனால் உங்களுக்கு பெரிய மாற்றம் இருக்குது. பொருள் வளர்ச்சி ஆதாயமாக இருக்கும். எந்த வேலை செய்தாலும் இனிமேல் நீங்கள் திருப்தியாக செய்வீங்க, சந்தோஷமாக செய்வீங்க. உங்களுக்கான நிரந்தரமான ஒரு அங்கீகாரம். இது நாள் வரைக்கும் எவ்வளோ வேலை செஞ்சேங்க, ஒன்றும் யாரும் எனக்கு ஒரு பாராட்டு கூட தெரிவிக்கலையேன்னு மனசளவில் கூட நினச்சிருக்கலாம். ஆனால் இப்போ தேடி வரும் அதெல்லாம். நீங்கள் செய்த வேலைக்கு உரிய நியாயமான பலன்கள் கிடைக்கும். பொருளாதார மாற்றம் இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். குரு பகவானும் அதே தான் செய்கிறார். திருமண யோகத்தை கொடுக்குறார். வரன் தேடுறவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். மனசுக்கேற்ற வரன், மனசுக்கேற்ற நிம்மதியான ஒரு வாழ்க்கையை இனிமேல் நீங்கள் துவங்குறதுக்கான ஆரம்பமாக இந்த மூன்று கிரகங்கள் கூட்டணியாக இருக்குதுங்க. உங்கள் ராசிக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. குரு பகவானால் தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது, செய்யும் வேலை சிறப்பாக அமையும். எத்தனையோ காரியங்கள் எடுத்திருப்பீங்க, பாதியிலே நின்று போயிருக்கலாம், இல்லை தோல்வி அடைஞ்சிருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வேலை செய்தாலும் அந்த வேலை முழுமையாக செய்வீங்க, அதிலிருந்து வெற்றி அடைவீங்க. தொட்ட காரியங்கள் துலங்கும். எந்த வேலை செய்தாலும் அதற்கான பலன் உறுதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு குரு பகவான் சூரியன் அமர்ந்துட்டு நல்ல மாற்றத்தை தர்றார். அதே போல் புதன் பகவான் உங்களுக்கு புத்திசாலியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இத்தனை நாள் வரைக்கும் எதெல்லாம் செய்யணும்னு நீங்கள் வந்து பிளான் போட்டு வச்சுருந்தீங்களோ அதையெல்லாம் செய்வதற்கான காலகட்டத்தை புதன் பகவானும் கொடுக்குறார். தனிப்பட்ட விருப்பங்கள் அத்தனையும் நிறைவேறும். இவ்வளோ நாள் தாமதமாக இருக்கும். எது செய்யலாம், அது பண்ணலாம், இது பண்ணுவீங்க, அதை பண்ணுவீங்கன்னு எதேதோ பிளான் போட்டிருப்பீங்க, ஒன்றுமே செய்ய மாட்டீங்க, அமைதியாக இருந்திருப்பீங்க. இப்போ தன்னால் அதற்கெல்லாம் வழிவகை கிடைச்சிருச்சு. அதே போல் புதிய உறவுகள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. குருவால் வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படும். வெளிநாட்டு பயணம் செல்லலாம், வெளியூர் பயணம் செல்லலாம். வெளிநாட்டுக்கு போய் நான் படிக்கலாமான்னா தாராளமாக படிக்கலாம். வெளியூரில் போய் படித்தா பல மதிப்பெண்களோட பல வேலைகளோட திரும்பி வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க.
எதை தீர்மானம் செய்தாலும் சரியான தீர்மானமாக அமையறதுக்கு புதன் பகவான் ரெடியாக இருக்கார். உங்களுக்கு கரெக்டாக சொல்லிடுவார், இதை செய் அதை செய்யின்ட்டு அவர் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். தீர்மானங்கள் எல்லாம் சரியாக எடுப்பீங்க. முடிவு எடுக்கிறதுக்கு தெரிஞ்சவங்க மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். உலகத்தில் எந்த ஒரு முடிவும் சரியாக எடுத்துட்டேன் அப்படின்னு நம்பினாலே போதும், அது சரியாக தப்பான்னு அப்புறம் பார்த்துக்கலாம். முடிவை தெளிவாக எடுக்கணும். முடிவு தெளிவாக எடுக்கிறவங்களால மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அது உறுதியான அமைப்பு. அப்படிப்பட்ட அமைப்பை புதன் பகவான் உங்களுக்கு கொடுப்பது சிறப்பான ஒண்ணுங்க. ஓய்வு இல்லாமல் உழைத்துக்கிட்டே இருக்கிறா போல இருக்கும். எனி டைம் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதற்கான சந்தோஷங்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். பலனும் பல மடங்கு ஏற்படும். நிம்மதி, ஒரு நிம்மதியான நிறைவான ஒரு அமைப்பை இப்போ மூன்று கிரகங்கள் சேர்க்கை உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாருமே இப்போ பாருங்க, துலாம் ராசியில குருவும் புதனும் சேர்ந்து இன்னும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. எந்த படிப்பு எடுக்கலாம், என்ன படிக்கலாம், ஏது படிக்கலாம் அப்படின்ற மாதிரி. அதே போல் துலாம் ராசிக்காரர்கள் பெற்றோர்களாக இருந்தால் பிள்ளைகளுக்கு சரியான அமைப்பில் கல்வி கட்டணம் செலுத்துறது, சரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. எந்த காலேஜுக்கு போகணும், எந்த ஸ்கூலுக்கு போகணும், எந்த குரூப் எடுக்கணும், எல்லாத்தையும் இப்போ நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணுவீங்க. அந்த மாதிரியான அமைப்பை உங்களுக்கும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல மாற்றங்க. உறவுகளாலும் பல மாற்றங்கள் ஏற்படும். ஒரு நன்மைகளும் ஒரு சில இடங்களில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். ரொம்ப சிந்திச்சு செயல்பட்டுட்டீங்கன்னா இந்த முறை உங்களுக்கான வாய்ப்பை யாரும் தட்டி பறிக்க முடியாதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறாங்க, மீனராசியில் இருக்காங்க. இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு செவ்வாய் கொஞ்சம் அமைப்பு வந்து சரியில்லாத அமைப்பு தான். கடன் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. உடல் நலம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் தேவையில்லாமல் ஏதாவது இந்த ஒரு ரத்த பந்த உறவுகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க உங்ககிட்ட ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆன பிரச்சனைகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. வேற வழி கிடையாது, எல்லாத்தையும் எதிர்த்து தான் ஆகணும். சண்டை வரும், திடீர்னு பார்த்தா நல்லா இருக்காம இருக்கும். ஏன்னா உங்களோட வளர்ச்சியை அவங்களால ஏற்றுக்க முடியல. இப்போ ஒரு புது வளர்ச்சி ஏற்படுது இல்லைங்களா? இவ்வளோ நாளாக ஏதோ கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப நொந்து போய் எப்படியோ இருந்தீங்க, கண்டு காணாமல் இருந்திருப்பாங்க. இப்போ ஏதோ ஒரு மாறுதல் தெரியறது, இல்லை உங்களுக்குள்ள ஒரு வளர்ச்சி ஒரு சந்தோஷம் தெரியுதுன்னா அவங்களால அதை ஏற்றுக்க முடியாது. பொறாமையும் பொச்சரிப்பும் உங்களை தேடி வருவதற்கான காலம் இது. தேவையில்லாமல் உங்ககிட்ட வீணாக வம்பு வழக்கு ஏதாவது ஏற்படுத்தி விடுவாங்க. பார்த்து நிதானமாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். உடம்புல ஏதாவது சோர்வாக இருக்கா மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். மன அழுத்தத்துக்கெல்லாம் போகக்கூடாது. எதுவும் தேவையில்லாத சிந்தனைகளை ஏற்படுத்திக்க கூடாது. உடல் பாதிக்குதா உடனடியாக பாருங்கள். உடம்புன்னு இருந்தால் ஏதாவது வரதா செய்யும். அதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு டென்ஷன் ஆகிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா காலம் போகாது. அது உங்களுக்கு இன்னும் வீணாக பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதே போல் ராகுவாலையும் உங்களுக்கு சில விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பில் தான் இருக்கிறார். இந்த ரெண்டு பேரை சேர்ந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு சில சவால்களை சந்திக்கக்கூடிய காலகட்டம்னே வச்சுக்கலாம். எவ்வளோ நன்மைகள் இருந்தாலும் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய இடத்துக்கு வந்துட்டீங்க.
ஏதாவது சட்ட விஷயமா இருக்கலாம். சட்ட ரீதியான விஷயங்கள் இருந்துச்சுன்னா உடனடியாக பாருங்கள். அதில் உங்கள் பக்கம் சாதகமாக வருவதற்கான வாய்ப்புகளை தேடணும். அப்படியே அலட்சியப்படுத்துனீங்கன்னா எதிராளிக்கு அது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். வீண் சங்கடங்களை ஏற்படுத்திக்காதீங்க, வீண் விரயங்களை ஏற்படுத்திக்காதீங்க. அதெல்லாம் உங்களுக்கு மனசுக்குள்ளே இது நாள் வரைக்கும் இருந்து வந்த கவலைகளுக்கெல்லாம் இன்னும் அதிகமாயிடும். ஏற்கனவே நிறைய பிரச்சனையை பார்த்துட்டு இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலான்ற நேரத்துக்கு எப்படி விட மாட்டாங்க. உறவுகள்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் உங்களை திருப்பி வந்து ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனையை கொடுப்பாங்க. ஆனால் ராகு பகவான் பொருளாதார மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொருளாதாரம்லாம் கொடுக்குறாரு, என்ன வீண் விரயத்தையும் சேர்த்து கொடுக்குறாரு. அது வந்து சட்ட ரீதியான பிரச்சனைகளாக இருக்கலாம். வக்கீல்கிட்ட போகிறது, கோர்ட்டுக்கு போகிறது, போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, பஞ்சாயத்து வைக்கிறது, இதை போல் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான காலகட்டம். நிதானமாக செயல்படுங்க. இப்போ இந்த காலத்தை மெதுவாக நகர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நீங்கள் அதுக்கு எதுவும் செயல்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க. விட்டு கொடுக்குற மாதிரி அமைதியாக இருந்துட்டீங்கன்னா நல்லது. வேற வழியே கிடையாது. ஒரு டைம் வரும், பேசிக்கலாம். சனி பகவானும் சந்திரனும் ஐந்தாம் வீட்டில் இருந்து கும்பராசியில் இருக்காங்க. இது உங்களுக்கு எடுத்த காரியங்கள் நிறைவேறுவதற்கான காலகட்டம் தாங்க. உங்களுக்கு சனி பகவானால் பிரச்சனை கிடையாது. எதுவுமே எளிதாக கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்க, யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கார். தொட்டது துலங்கும். எந்த வேலை செய்தாலும் நல்லபடியாக இருக்கும். பிள்ளைகள் காரியமாக இருந்தால் இன்னும் விசேஷமாக செய்வீங்க. அது திருமணமாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம். அவங்களுக்கு ஒரு நல்லது செய்கிறீங்கன்னா உடனடியாக செய்வதற்கான வாய்ப்புகளை சனி பகவான் கொடுக்குறார். அதே பொழுது பேசும் பொழுது மட்டும் நீங்கள் ரொம்ப நிதானமாக தான் பேசியாகணும். சும்மா தேவையில்லாமல் விளையாட்டுக்காக பேசுகிறேன் இல்லை ஜாலியாக பேசுகிறாலும் பேசக்கூடாது. என்ன பேசணுமோ அந்த காரியத்திற்காக மட்டும் பேசுவது நல்லது. ஏன்னா சில இடங்களில் நீங்கள் பேசும் வார்த்தை அது சாதாரணமான விஷயமா இருந்தாலும் அவங்க என்ன பண்ணிடுறாங்க, பெரிய பிரச்சனையாக எடுத்துகிட்டு வந்துடுவாங்க நீங்கள் பேசுகிறவங்க. அதனால் உங்களுக்கு மன சங்கடங்கள் ஏற்படும். ஏன்னா சந்திரனும் கூட உட்காந்துட்டு இருக்காரு. அதனால மனசுல எப்பயும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்குள்ள தாழ்வு மனப்பான்மையோ இல்லை தேவையில்லாத சிந்தனையோ ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதுக்கு மட்டும் பேசும்பொழுது மட்டும் ரொம்ப நிதானமாக பேசுங்க. மனசு எது சொல்லுதோ அதற்கு தகுந்தாற் போல பேசுங்க. தேவையில்லாமல் பேசுவது, விளையாட்டாக பேசினேன், சாதாரணமாக பேசினேன் அப்படிலாம் பேசக்கூடாது. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்தலாம். பொருளாதார மாற்றம் நல்லா இருக்குதுங்க. சனி பகவானால் பொருளாதார மாற்றம் இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, செல்வ செழிப்பு ஏற்படும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் நல்லா படிப்பாங்க. கலை சார்ந்த படிப்புகள் எல்லாம் உங்களுக்கு செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். வண்டி வாகனம் வாங்கலாம், வீடு கட்டலாம், இல்லை வீடு வாங்கிறதுக்கான முயற்சி பண்ணலாம், இடம் வாங்கிறதுக்கான முயற்சி பண்ணலாம். இதையெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் சிறப்பான அமைப்பில் கொடுக்குறார். உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளை கூட சில சமயங்களில் அவர் வந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த ஹாஸ்பிட்டல் போனால் இது சரியே ஆகலைன்னு பல நாளாக உட்காந்துருப்பீங்க. திடீர்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் போய் தான் பாருங்களேன். சாதாரணமான ஹாஸ்பிட்டலாக கூட இருக்கலாம். நீங்கள் போய் பார்க்கும்பொழுது உடனடியாக அந்த மருந்து வந்து கிடைக்கும், உடனடியாக உங்கள் நோய் தீரும். அதை போல் சனி பகவான் ஏதோ ஒரு ரூட்டை மாற்றி விடுவார்.
ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்குறார், முகத்துல ஒரு அழகை கொடுக்குறார், ஒரு புன்னகையை கொடுக்குறார். இதையெல்லாம் சனி பகவான் செய்தாலும் சந்திரன் சரியா இல்லாத பொழுது இந்த மாதிரியான சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். உள்நோக்கத்தோடு பழகக்கூடிய ஆட்கள் பலரை சந்திர பகவான் கூட்டு வந்து விடுறார். உங்ககிட்ட ஏதோ ஒரு ஆதாயம் தேடுறது, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சில வில பல வந்து தொல்லைகளை கொடுக்கறது, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நிறைய பேர் உள்ளே வராங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏது பண்ணுறீங்க, திடீர்னு எப்படி ஒரு மாற்றம், எப்படி ஒரு சந்தோஷம் எப்படி கிடைக்குது அப்படின்னு உங்களை தெரிஞ்சுக்கணும். சாதாரணமாக எட்ட நின்று இருந்தால் தெரியாது, கிட்ட வந்து பார்க்கணும் இல்லையா? அதன் போல உங்களிடம் சகஜமாக பழகுவதற்காக வருவாங்க. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இதுதாங்க. உறவுகளால் உங்களுக்கு நிச்சயமாக தொல்லை இருக்குது. தவறாக செயல்களை செய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. உங்களை வச்சு ஏதோ செஞ்சுட்டு உங்கள் பேரில் பழியை போட்டுட்டு போயிடுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. எட்டாம் வீட்டில் இருக்கார், உச்சம் பெற்று இருக்கார். நல்ல மாற்றம். உங்களோட தொழிலாம் நல்ல வளர்ச்சி அடையும். திடீர் வந்து வருமானங்கள், திடீர் வியாபாரம், திடீர் ஊர் பயணம், ஓரளவுக்கு உங்கள் மனசுக்குள்ளே இருந்து வந்த காயங்களை ஆற்றுவதற்கான காலகட்டம்னு கூட சொல்லலாம். எத்தனையோ பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, எத்தனையோ ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. நல்லவன் நம்பி நிறைய இடத்துல நீங்களும் பழகியிருப்பீங்க. கடைசியில் அவங்களோட வலிகளை மட்டும் கொடுத்துட்டு போயிருப்பாங்க. சாதாரண வலியாக இருக்காது. அவங்க சாதாரணமாக போயிட்டு இருந்தால் கூட போனால் போது போன்னு மன்னிச்சிருவீங்க. ஆனால் அவங்க ஒவ்வொரு துரோகத்தையும் செய்யும் பொழுதும் உங்கள் மனசு ரத்தமாக தான் இருந்திருக்கும். ரத்தம் கீறி விட்டுட்டு காயத்தை கத்தி வச்சு கீறின மாதிரி கீறி விட்டுட்டு போயிருப்பாங்க. அது தழும்பாகவே இன்னை வரைக்கும் இருக்கு இல்லைங்களா? அதற்கெல்லாம் ஒரு சொல்யூஷனாக யார் வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். ஓரளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பார். மனசை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறார். பழசை நினைக்காத அளவுக்கு, இல்லை துரோகத்துக்கு ஆளான அவங்க முன்னாடி நீங்கள் ஜெயிக்க வைக்கிறார். அதுவும் ஒரு வெற்றி தானே. திடீர் பணவரவு, திடீர் பயணம், திடீர்னு சந்தோஷம், திடீர்னு திருமணம் ஆகிறது. நிறைய பேருக்கு திருமணமே ஆகாதுன்னா நிறைய கேலி பண்ணவங்களாம் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு திருமணம் பண்ணிட்டு அவங்க முன்னாடி நிற்பீங்க. நல்ல உறவுகள், நல்ல துணைகள், இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. மாற்றம் ஒன்று மாறாததுன்ற மாதிரி உங்களுக்கு எல்லாமே மாற்றமாக தான் இருக்குது. நீங்கள் ஆனால் மனசை போட்டு சஞ்சலப்படுத்திக்க கூடாது. மன சஞ்சலத்துக்கு நீங்கள் இடம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா சந்திர பகவான் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாரு. நீங்கள் எதுக்கும் இடம் கொடுக்காதீங்க. உங்களுக்கான டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணுன்ற நிதானமும் பொறுமையும் ரொம்ப முக்கியம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உச்ச நிலையில சுக்கிரன் இருக்கிறது. சில பல அரிய வாய்ப்புகள்லாம் வரும். நீங்களே எதிர்பார்க்காததா வேலை வாய்ப்பாக இருக்கலாம், பொருளாதார மாற்றமாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், பாராட்டாக இருக்கலாம், ஜெயிக்கிறதா இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒன்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே மறைமுக ஆதாயமாக இருக்கும், உங்களுக்கே தெரியாது. தெரியாமல் சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் உறவுகள் உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பாங்க. அதாவது ரொம்ப நெருங்கிய உறவுகள், ரொம்ப தூரத்தில் இருக்கவங்களாம் என்றைக்கும் உங்களுக்கு எந்த விதத்துலையும் இது பண்ண மாட்டாங்க, கஷ்டத்தை தான் கொடுப்பாங்க.
குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து உங்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து ஆதரவு கொடுத்து ஜெயிப்ப, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு உங்கள் கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்கள் குடும்ப ஒற்றுமை ஏற்படுது. ஆன்மீகத்தின் மீது ச ஒரு மாதிரியான நம்பிக்கை அதிகமாக வருது. ஆன்மீகம் அதிகமாக பண்ணுவீங்க, ஆன்மீக பயணம்லாம் போவீங்க, கோவில்களுக்கு நிறைய செல்லுவீங்க, நிறைய பேரை கூட கூட்டிக்கிட்டு போவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு புண்ணியமாக வந்து சேருதுங்க. இந்த எல்லாத்தையும் இப்போ உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்கறது பல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறது சிறப்பான ஒன்று. ஏன்னா உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்பொழுது இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கையில் ஜெயிப்பு தாங்க. ஒன்லி ஜெயிக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கோங்க, அவ்வளோதான். மற்றதெல்லாம் விட்டு கடாசுங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டுமே, என்ன இப்போ நடக்கக்கூடாதா என்ன அப்படின்னு யோசிங்க. என்ன நடந்துருச்சு அவ்வளோதானே, போயிட்டு போகுது. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் என் காலம், எனக்கான காலன்றதை மனசில் உறுதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிரகங்கள் எல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது, உங்கள் மனசுக்கு மட்டும்தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேது பகவான். கேது பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் இருக்காருங்க. நல்ல மாற்றம் தாங்க. கன்னிராசியில் இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான அம்சம்தான். வெளிநாடு பயணங்கள்லாம் அதிகமாக போகிற மாதிரியான அமைப்பு இருக்குது. கடவுளோட அனுகிரகத்தை தேடி செல்லக்கூடியவர்களாக இப்போ உங்களுக்கு வந்து வச்சிருக்காரு கேது பகவான். நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் கேது பகவானும். ஒரு சில விஷயங்களை மட்டும் தவிர்த்தால் போதும். உங்களுடைய ரகசியத்தை மற்றவர்கள்ட்ட சொல்லக்கூடாது. இது மட்டும்தான் இப்போ கேது பகவான் உங்களுக்கு வச்சிருக்கிறது, வேற ஒன்றுமே கிடையாது. ஏதாவது ஒரு வேலை செய்ய போகிறேன், இல்லை ஏதோ ஒரு தொழில் தொடங்க போகிறீங்க, ஏதோ ஒன்று செய்ய போகிறீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள தாண்டி வெளியே இருக்கவங்ககிட்ட எந்த விதத்திலும் சொல்லக்கூடாது. உங்கள் பிளானை நீங்கள் சொல்லக்கூடாது. அதுதான், வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் சொன்னீங்கன்னா ஜெயிக்க மாட்டீங்க. அந்த பிளான் பண்ண அளவுக்கு உங்களால் செயல்படுத்தவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. மிச்சப்படி ஒன்றும் கவலை கிடையாதுங்க. அதே போல் நிறைய பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், தொழில் வளர்ச்சி கொடுக்குறார். தவிர்க்க முடியாத தனிமை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஏன்னா நிறைய வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க இல்லையா, நிறைய உங்களுக்கு இப்போ அதிகமான வேலை சுமை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணுவீங்க, தனிமையை நீங்கள் வந்து வேறு வழி இல்லாமல் தேடிட்டு போயிடுவீங்க. இல்லை அதுவே ஆக்கிடும். அந்த நேரம் வந்து உங்களை தனிமையாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும். அதற்கு இடம் கொடுக்காதீங்க. குடும்பத்துக்கிட்ட பேசுங்க, மற்றவங்கிட்ட பேசுங்க, நண்பர்களிடம் பேசுங்க. ஏன்னா அந்த ஒரு தனிமைன்றது உங்கள் மனசுக்குள்ள ஒரு மாதிரியான சங்கடங்களை கொடுத்துரும். அதனால் அந்த இடத்துக்கு மட்டும் போகாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். போட்டு குழப்பிக்காதீங்க. தெளிவாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க. ஏன்னா தூக்கம்லாம் கெடுற மாதிரியான வாய்ப்பு இருக்குது. நிறைய தூங்க மாட்டீங்க, யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க.
பல வேலைகள் உங்களுக்கு நிறைய கடமைகள் இருக்கிறதுனால அந்த தூக்கம் குறைய தான் செய்யுது, வேறு வழி இல்லை. இருந்தாலும் சில நேரங்களில் நீங்கள் தூங்கி தான் ஆகணுன்ற கட்டாயத்துக்கு வர மாதிரி ஆகிடும். அதனால் முடிந்த வரைக்கும் உங்களையும் நீங்கள் கவனிச்சுக்க வேண்டிய இடத்துக்கு வந்திருக்கீங்க. அரசாங்க உதவி ஏதாவது வேணும்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இது நாள் வரைக்கும் அரசாங்கத்துலேருந்து ஏதோ உதவி எதிர்பார்த்துட்டு இருக்கலாம், இல்லை பேங்க் லோனு அது எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு நல்லபடியாக கம்மியான வட்டிக்கு கிடைச்சா நம்ம நம்ம முன்னேறிடலாம்னு நினச்சிருப்பீங்க இல்லைங்களா? அதற்கான வாய்ப்புகள் இப்போ தேடி வருதுங்க. முயற்சி பண்ணுங்க, ஜெயிச்சிடலாம். கடவுள் ஒருத்தன் இருக்கான்ற நம்பிக்கையோடு இன்றைய வரைக்கும் செயல்பட்டீங்க பார்த்தீங்களா? இந்த நம்பிக்கை காலம் முழுக்க இருந்தால் போதும், உங்கள் வாழ்க்கை மாறிடும். துலாம் ராசிக்காரர்கள் சின்னதாக முருகன் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. காரியம்லாம் வெற்றி அடைஞ்சிடும். ஏன்னா செவ்வாய் கொஞ்சம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லாதனால சில சமயங்களில் உடல் ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமையில முருகனுக்கு வழிபாடு செய்யுங்க. சிவபெருமானுக்கு பன்னீர் அபிஷேகத்துக்கு கொடுங்க, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. ஒரு பெரிய நீங்கள் வந்து பரிகாரம்லாம் பெருசாலாம் பண்ண தேவையில்லை. அபிஷேகம் பண்ணக்குள்ள பன்னீர் பாட்டில் ரெண்டு வாங்கிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வாங்க சிவன் கோயிலில். ப அந்த அபிஷேகம் பண்ண பண்ண உங்கள் பிரச்சனைகள் தீந்துடும். பெரிய பிரச்சனைகள்லாம் எதுவும் கிடையாதுங்க. நல்ல மாற்றத்தோடு தான் இருக்கீங்க. அதே போல் கேது பகவானுக்கு நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்தால் போதும், வேற ஒன்றுமே இல்லை. ரொம்ப அமைதியாக இருந்துக்கிட்டு அன்றைய தினம் விநாயகருக்கு நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அந்த கோவில்களை பதினோரு முறை சுற்றிட்டு வாங்க விநாயகரை. ஆனால் எந்த விதத்திலையும் பேசக்கூடாது, வாயே திறக்காமல் நீங்கள் பாட்டு அமைதியாக போயிட்டு பதினோரு சுற்று சுற்றிட்டு வாங்க. வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை சந்திப்பீங்க. விநாயகர் வழிபாடெலாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்குது. முடிந்த வரைக்கும் நீங்கள் உங்களை சரியாக இந்த இடத்துலேருந்து கவனமாக நீங்கள் நகர்ந்து போக முயற்சி பண்ணாலே வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டம் இதுதாங்க. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திக்கலாம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.